தனுர் அப்படின்னாலே குரு அதிபதி சார். இந்த குரு அப்படின்ற பொறுத்தளவுக்கு ரெண்டு குரு இருக்காங்க. ஒன்று தேவகுரு, இன்னொன்று அசுரகுரு. இப்போ ராசியாதிபதியான குரு ராசிக்கு 7ல இருந்தவர் 8க்கு வந்திருக்கிறார். 8ல் வந்துட்டு அவருடைய பார்வை இப்போ தனுர் ராசிக்காரங்களை கிடைக்கல. ஆனால் 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்றவரும் ராகுவும் இருக்காங்க. அப்போ இந்த தனுர் ராசியை சேர்ந்தவங்க என்ன முயற்சி எடுத்தாலும், என்ன முயற்சி எடுக்கிறது அப்படின்னாக்க உத்தியோகம், படித்த படிப்புக்கு எனக்கு உத்தியோகமே கிடைக்கல, நானும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், படித்த படிப்பு கிடைக்கல, நான் வேலை பார்க்குறது வேற, என்னோட படித்தது வேற அப்படின்னு நினைக்கக்கூடிய தனுர் ராசிக்காரங்களுக்கு படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். சரி, அது மட்டுமா, இப்போ அந்த உத்தியோகத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, பண வரவு கிடைக்கக்கூடிய காலகட்டம். அடுத்தது 8ஆம் இடத்துல குரு உச்சம் பெற்று இருக்கிறதுனால அவரை பொறுத்தளவுக்கு 10ஆம் இடத்துல புதனும் சுக்கிரனும் இருக்கிறதுனால நீண்ட நாட்களாக தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு ஏதோ எங்கள் வீட்டுக்காரன் கச்சேரிக்கு போறாருன்னு மாதிரி இருந்துச்சு, அவங்களுக்கு தொழிலில் புதிய புதிய முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. லைஃப் பார்ட்னர் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழில் பார்ட்னர் கடந்த காலகட்டங்களில் ஏமாற்றப்பட்டவங்க இந்த காலகட்டங்களில் அவர்களால் ஆதாயம் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலை அபிவிருத்தி பண்ணணும்னு நினைக்கிறாங்க. நான் ஒரே இதுதான் வச்சுட்டு இருக்கேன், ஃப்ரான்ச்சைசி போடணும், என்னோட இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தனுர்ராசி என்பவர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டுமா? கண்டிப்பாக கொட்டும். ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க தனுர் ராசிக்காரங்களுக்கு நவம்பர் மாதம் அப்படின்றது வெற்றி மாதம்னு சொல்லலாமா? வெற்றி மாதம்னே சொல்லலாம் சார்.